இந்த வீடியோவை பார்க்கணும்னா கூட நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. நடராஜா தீர்மானம் பண்ணால் ஒழிய எதுவுமே சாத்தியமாகாது. வருவாரோ வரம் தருவாரோ என்றன் மனது சஞ்சலிக்குதையே, எப்போது வருவாரோ வரம் தருவாரோ. திருவாரூர் தென் புலியூர் திருச்சிற்றம்பலவாணர் குருநாதராக வந்து குறை தீர்க்க கனவு கண்டேன். இருவினை பிணிகளை கருவறுத்திடுகிறேன் பயப்படாதே. ஆனி உத்திரம் அப்படின்னா காண கண்கொள்ளா காட்சி. இந்த திருக்காட்சியை நாம எல்லாரும் சேர்ந்து அனுபவிப்போம். நடராஜா நடராஜா நர்தன சுந்தர நடராஜா, சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா, நடராஜா நடராஜா நர்தன சுந்தர நடராஜா, சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நமஸ்காரம். தலையாலங்காடு குருக்கள்.